வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத மிதுன ராசி பலன் பகுதி 2. இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கிறது. மிதுன ராசி பலன் பகுதி 2 விரிவாக பார்ப்போம். இப்பதிவில் மிதுன ராசியின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம் மற்றும் நண்பர்கள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை, அது சார்ந்த கணிப்புகள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. செப்டம்பர் மாத மிதுன ராசி பலன். மிதுன ராசியின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும் பொழுது தற்சமயத்தில் மிதுன ராசி மக்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கும் உங்களின் காதலில் நிறைய மகிழ்ச்சியை பெற்று நீங்கள் நலமாக அனுபவிப்பீர்கள். மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் மாதத்தின் முதல் பகுதியில் தங்களின் நான்காவது வீட்டிலும் கேதுவுடன் சேர்ந்து செவ்வாய் மற்றும் வியாழனின் அம்ச பார்வையில் நீங்கள் இருப்பதால் உங்கள் காதலியுடன் வழக்கத்திற்கு மாறான வழிகளில் நீங்கள் தொடர்பு கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் அவர்களுக்காக எல்லாவற்றையும் துணிந்து செய்வதற்குண்டான சூழலை வகுத்து செயல்படுத்துவீர்கள். மேலும் பல வகையான காதலின் கற்பனை எண்ணங்கள் உருவாகி அவர்களை பற்றி உங்கள் மனதில் தோன்றி மகிழ்ந்து வாழ்வீர்கள். இதில் நேர்மறை மற்றும் எதிர்மறை எண்ணங்களும் உருவாகியிருக்கும். ஆகையால் உங்களின் இந்த கற்பனை எண்ணங்களை நீங்கள் ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இருப்பினும் உங்களின் உண்மையான காதலுக்கு முன்னுரிமை கொடுக்க நீங்கள் ஆவலுடன் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை மனதில் பதிய வையுங்கள். இதைத் தொடர்ந்து செப்டம்பர் 18ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியின் ஐந்தாம் வீட்டிற்கு நுழைகிறார். இந்த நேரத்தில் உங்கள் காதலின் நல்லதொரு பிணைப்புகளை நீங்கள் ஆழமாக்க அவர் உதவுவார். இதனால் மிதுன ராசி மக்களின் காதல் உறவு மேலும் ரொமான்டிக்காக மாறும். உங்கள் இருவருக்கும் இடையிலான பரஸ்பர ஒருங்கிணைப்பு மிகவும் பயனுள்ளதாகவும் மகிழ்ச்சிக்குரியதாகவும் இருக்கும். காதலர்களுக்குள் நெருங்கிய தொடர்பு இந்த நேரத்தில் அதிகமாகும். உங்கள் காதல் உறவை பற்றி நீங்கள் அதிகம் அறிந்திருப்பீர்கள். உங்கள் காதலியை பற்றியும் நீங்கள் அதிகம் இந்த நேரத்தில் அறிந்திருப்பீர்கள். மற்றும் காதலின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் முன்னேற்றி செல்வதற்கு உண்டான செயல்பாடுகளில் ஆர்வமுடன் செயல்படுவீர்கள். இதனால் மிதுன ராசியில் திருமணமானவர்களை பற்றி பார்க்கையில் தைரியம் மற்றும் வீரம் குணம் கொண்ட செவ்வாய் மிதுனத்தின் முதல் வீட்டில், அதாவது உங்கள் ராசியில் அமர்ந்து உங்களின் ஏழாவது வீட்டை பார்ப்பதால் இந்த மாதம் நீங்கள் உங்களின் குடும்ப பிரச்சனையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கும் உங்கள் துணை கூட்டாளருக்கும் இடையில் அதிக கருத்து வேறுபாடுகள், இதனால் சச்சரவு உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஒருவருக்கொருவர் கிண்டல்களை பேசி அதில் உள்ள தேவையற்ற அர்த்தத்தை உறிஞ்சிக் கொண்டு துன்பப்படுவீர்கள். இதனால் மேலும் நீங்கள் மிகவும் ஆக்ரோஷமாகவும் கோபமாகவும் செயல்பட்டு பேசுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது உங்கள் உறவுக்கு, அதாவது காதல் உறவுக்கும் அன்பு உறவுக்கும் தீங்கு விளைவிக்கும் என்பதையும் மனதில் கொண்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற நேரத்தில் நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் சேர்ந்து ஆன்மீகம், மதம் மற்றும் வீட்டில் பூஜைகளை ஏற்பாடு செய்து நலமாக ஆன்மீகத்தில் உங்கள் மனதை ஈடுபடுத்தி மகிழ்ச்சி காணலாம். நீங்கள் அவர்களுடன் சேர்ந்து அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும். அவர்களின் உணர்ச்சிகளை பற்றியும் அவர்களிடம் பேச நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுக்குள் வைத்திருங்கள். அடக்கமாக பேசி குடும்பத்தில் உள்ள உறவை மேம்படுத்தி நிர்வகிப்பது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நலமாக இருக்கும் என்று மனதுக்கும் அமைதியை தரும் என்பதை மனதில் பதிய வையுங்கள். அடுத்து மிதுன ராசியின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது மிதுன ராசி மக்கள் தங்கள் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் இந்த மாதம் உங்களின் குடும்பத்தில் ஒரு சில நிகழ்வுகள் மூலம் பரஸ்பர உள்ளார்ந்த பாசம் மலரும். மாதத்தின் தொடக்கத்தில் புதன் இரண்டாவது வீட்டில் அமர்வதால் உங்கள் குடும்பத்தை ஒன்றிணைப்பதில் நீங்கள் முக்கிய பங்கு வகிப்பீர்கள். மேலும் மிதுன ராசி மக்கள் தங்கள் குடும்பத்தை நன்கு கவனித்துக் கொள்ள விரும்புவார்கள். இதனால் உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளின் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் நீங்கள் செயலாற்றுவீர்கள். மற்றும் இதனால் உங்கள் உறவுகளை பற்றியும் உங்களுக்கு நன்கு நன்கு தெரிய வரும். தங்களின் குடும்பத்தில் இனிமையாக பேசுபவர்களை உங்களால் இனம் காண முடியும். இருப்பினும் உங்களின் கோப மனப்பான்மை சில சமயங்களில் அவர்களுக்கு பிரச்சனையாக மாறும் சூழல் இருக்கிறது. எனவே உங்கள் கோபத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் குடும்பத்தின் முன்னேற்றத்தை பற்றி சிந்தித்து உங்களின் மனதை அதற்கு தகுந்தவாறு மாற்ற முயற்சி செய்யுங்கள். மிதுன ராசிக்கு கேது மற்றும் சுக்கிரனுடன் நான்காவது வீட்டில் இருக்கும் இந்த காலத்தில் செவ்வாய் மற்றும் வியாழன் மூலம் ஆறாம் பார்வையை பெறுகிறார்கள். எனவே சில சிரமங்கள் உங்களுக்குள் இருந்த போதிலும் இந்த சிரமங்கள் யாவும் குறைந்து நல்லதொரு சூழல் சார்ந்த நிலைமை படிப்படியாக மேம்படும் என்பதை மனதில் ஏற்றுங்கள். இருப்பினும் உங்கள் தாயின் உடல்நலம் இந்த நேரத்தில் பாதிக்கப்படலாம். எனவே நீங்கள் அவர்களை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். தேவையான மருத்துவ ஆலோசனை அவர்களுக்கு தேவைப்பட்டால் உடனடியாக தர வேண்டும். மிதுன ராசி மக்கள் மற்றும் நான்காம் வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாதத்தின் முற்பாதியில் இரண்டாம் வீட்டிற்கும் செப்டம்பர் 23 நான்காம் வீட்டிற்கும் சஞ்சரிப்பதால் மிதுன ராசி மக்களின் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான உணர்வு மீண்டும் துளிர்விட்டு பிரகாசிக்கும் என்று நம்பலாம். இதன் காரணமாக உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பார்கள். உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களை முழுமையாக ஆதரிப்பார்கள். அரசு பணியில் இருக்கும் மிதுன ராசி மக்கள் தங்களின் வாழ்வில் முன்னேற வேண்டிய தருணம் இதுவே என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். மற்றும் தங்கள் வீட்டில் மகிழ்ச்சியான மனநிலையை உருவாக்கும் சூழல் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் இல்லத்தில் ஒரு விருந்தை திட்டமிடுவீர்கள். மேலும் அந்த விருந்தில் பல விருந்தினர்கள் வருகையால் தங்களின் வீட்டில் உள்ள உறவுகளின் மனதை ஒளிரச் செய்து அனைவரையும் மகிழ்ச்சி அடைய செய்வீர்கள் என்பது நிச்சயம். மிதுன ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் தங்களின் ஆரோக்கியம் சாதாரணமாக சுமாரானதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் நல்ல நிலையில் இருப்பதால் மாத தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டில் இருக்கும் அவர் 4ஆம் தேதி முதல் சூரியனுடன் சேர்ந்து உங்களின் மூன்றாம் வீட்டில் அமர்வதால் மிதுன ராசி மக்களுக்கு நல்ல ஆரோக்கியம் உண்டாகும். செப்டம்பர் 23 முதல் சனி பகவானின் முழு பார்வையுடன் புதன் நல்ல நிலையில் இருந்து சூரியன் மற்றும் கேதுவுடன் கன்னியில் இருப்பார்கள். மற்றும் ராகு, செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகியோரின் செல்வாக்கும் அவர்கள் பெறுவார்கள். இதனால் மாதத்தின் இரண்டாம் பாகத்தில் உங்களின் ராசி அதிபதி சில நேரங்களில் பாதிக்கப்படலாம். சற்று கவனமாக உங்களின் தேகத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். இந்த நேரத்தில் உங்களின் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயும் அக்னி கிரகமும் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் சில உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் சிலருக்கு தோல் பிரச்சனைகள் மற்றும் இரத்த அழுத்த பிரச்சனைகளால் மிதுனராசி மக்கள் தொந்தரவுகளுக்கு உள்ளாகலாம். ஆகவே எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். சத்தான உணவை உட்கொள்வது அழகானது. ஆரோக்கியமான தினசரி வழக்கத்தை கடைபிடிப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் உருவாகும் நேரத்தில் தகுந்த உங்களது குடும்ப மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது நலமாக இருக்கும்.
மிதுனராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தங்களின் தேகத்தை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பாதுகாக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களின் உறவுகளையும் குடும்பத்தையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் செய்யும் தொழில், வணிகம் மற்றும் வேலையில் மனவிகாரமற்று நிதானமாகவும் அமைதியாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த மாதத்தில் தங்களின் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பிலும் முதலீடுகளிலும் கவனம் செலுத்துவது உங்களின் வருங்காலத்திற்கு நன்மையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் முடிந்தவரை விநாயகரை வணங்கவும் அல்லது புதன் அன்றாவது விநாயகரை அருகம்புல் கொண்டு பூஜிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் வீட்டு மூத்த பெண்களை வணங்கி அவர்களது பாதம் தொட்டு வணங்குங்கள், அவரது ஆசீர்வாதத்தை பெறுங்கள். சனிக்கிழமை மாலை கடுகு எண்ணெய் விளக்கை ஏற்றி மேற்கு நோக்கி தீபம் இருக்குமாறு வைத்து தங்களின் பிரார்த்தனையை வையுங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.